வணக்கம். விஜயின் சுற்றுப்பயணத்திற்கான அட்டவணை வெளியீடு. தமிழகத்தில் எந்தெந்த பகுதிகளுக்கு எந்தெந்த தேதியில் விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார்? தமிழக வெற்றிக் கழகத்தின் சுற்றுப்பயண திட்ட அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. குறிப்பாக ஒரே நாளில் மூன்று மாவட்டங்களுக்கு சென்று மக்களை சந்திக்க விஜய் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த சுற்றுப்பயணத்தின் முதல் கட்டமாக செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி திருச்சியில் தனது சுற்றுப்பயணத்தை தொடங்குவதாக அக்கட்சி தலைவர் அறிவித்துள்ளார். விஜய் திருச்சியில் சுற்றுப்பயணத்தை தொடங்கக்கூடாது என்று ஆளும் திமுக தரப்பு பல்வேறு விதங்களில் நெருக்கடிகளை கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக விஜய் சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் பகுதியில் தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள திட்டமிட்டிருந்ததாகவும், ஆனால் அங்கு கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கும், இடவசதி இல்லை என்று கூறி காவல்துறை ஸ்ரீரங்கம் பகுதிக்கு மாற்றிவிட்டதாக கூறப்படுகிறது. மேலும் ஸ்ரீரங்கத்திலிருந்து டிவிஎஸ் டோல்கேட், திருச்சி போன்ற பகுதிகளுக்கு வர விஜய் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் விஜய் வாடகைக்கு தங்க ஹோட்டல்களில் கூட அனுமதிக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. ஆளும் தரப்பு கொடுக்கக்கூடிய நெருக்கடியால் ஹோட்டல் அதிபர்கள் கூட விஜயை தங்க அனுமதிக்கவில்லை என்றும், இதனால் விஜய் தனது ரசிகரின் வீட்டில் தங்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இப்படி விஜய்க்கு தொடர்ச்சியாக நெருக்கடிகளை கொடுத்து வந்தாலும் கூட தமிழக வெற்றிக் கழகம் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய கட்சியாக உருவெடுக்கும் என புஸ்ஸி ஆனந்த் கூறியுள்ளார். மேலும் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்களின் மீது பொய் வழக்குகளை திமுக அரசு பதிந்துள்ளதாகவும், இதனால் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு எந்தவிதமான பாதிப்பும் இல்லை, உங்களுக்குத்தான் பாதிப்பு ஏற்படும் எனவும் அக்கட்சியின் தேர்தல் பிரிவு செயலாளரான திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். மேலும் விஜய் அவர்கள் எந்தெந்த தேதியில் எந்தெந்த பகுதிகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்பதற்கான அட்டவணையை நாம் காணலாம். செப்டம்பர் பதிமூன்றில் திருச்சியில் தனது சுற்றுப்பயணத்தை தொடங்கும் விஜய் அவர்கள் அதே நாளில் அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்களிலும் தனது சுற்றுப்பயணத்தை தொடங்குகிறார் என்று கூறப்படுகிறது. மேலும் செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை என்ற மூன்று மாவட்டங்களில் அவரது சுற்றுப்பயணம் இருக்கும் என்று கூறப்படுகிறது. அதே நாள் மாலையில் வடசென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களிலும் விஜயின் சுற்றுப்பயணம் அமையும் என்று கூறப்பட்டுள்ளது. அக்டோபர் மாதம் நான்காம் தேதி கொங்கு மண்டலமான கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு என்ற நான்கு மாவட்டங்களில் விஜயின் சுற்றுப்பயணம் அமையும் என்று கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அக்டோபர் பதினோராம் தேதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி என்ற மூன்று மாவட்டங்களில் தென் தமிழகத்தில் இந்த சுற்றுப்பயண திட்டம் இருக்கும் என கூறப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஆறாம் தேதி வட தமிழகத்தில் காஞ்சிபுரம், வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை என்ற மூன்று மாவட்டங்களில் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள உள்ளதாக கூறப்படுகிறது. அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி தென் சென்னை மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களிலும் விஜய் அவர்களின் சுற்றுப்பயணம் இருக்கும். அதோடு நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர் என்ற வடமேற்கு மூன்று மாவட்டங்களில் விஜய் அவர்களின் சுற்றுப்பயணம் அமைய உள்ளதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து நவம்பர் மாதம் எட்டாம் தேதி திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களிலும், நவம்பர் மாதம் பத்தாம் தேதி தென்காசி மற்றும் விருதுநகர் என்ற இரு மாவட்டங்களிலும், நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி கடலூர் மாவட்டத்திலும், நவம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களிலும், நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களிலும், நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி சேலம், நாமக்கல், கரூர் போன்ற மாவட்டங்களிலும், நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி திண்டுக்கல், தேனி மற்றும் மதுரை என்ற மாவட்டங்களிலும் விஜய் அவர்களின் சுற்றுப்பயணம் இருக்கும் என கூறப்படுகிறது. அதாவது திருச்சியில் விஜய் அவர்களின் சுற்றுப்பயணம் தொடங்கி மதுரையில் நிறைவு பெற உள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.